வணக்கம். So Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ரொமோ ஒன்று வந்திருக்குல்ல, அதை பற்றி பார்க்கணுமா இல்லையா? பார்க்கணுமா இல்லையாப்பா? முடிஞ்சுப்பா. ஸோ வேற லெவலில் bigg boss வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட்டை போட்டாரப்பா, போட்டாரப்பா, முடிஞ்சிச்சுப்பா, சோலி முடிஞ்சிச்சுப்பா. ஆ, அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது, முடிஞ்சு விட்டது ஜோலி. ஸோ வரவங்க லைக் பண்ணிட்டு வாங்க, லைக் பண்ணிட்டு வாங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. Come on come on come on come on. Super. இந்த ட்விஸ்ட்டை நம்ம எதிர்பார்க்கவே இல்லையேப்பா, எதிர்பார்க்கவே இல்லையே. வேற லெவலில் ஒரு ட்விஸ்டா இருக்கேப்பா. ஸோ இப்போ இவங்க எலிமினேட் பண்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதிக பிஆர் இருக்கக்கூடிய சௌந்தர்யாவை எலிமினேட் பண்ணா செம்மையா இருக்கும். அதுதான் பாயிண்ட். ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து bigg boss வந்து ஒட்டு மொத்தமாக இந்த சீசனில் இருக்க கண்டென்ட்டை ஒரே நாளில் இறக்கிடுவோம் அப்படின்றதற்காக bigg boss வந்து பார்த்தீங்கன்னா அதை செய்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுது? ஒரே நிமிஷம் கைஸ், உங்களுக்கு என்ன தோணுது சொல்லுங்க. ஆ, கரெக்டு தானே? ஒட்டுமொத்த கண்டென்ட்டையும் நான் இறக்குறேன்டா, ஒய்யால உங்ககிட்ட வச்சு சேரேன்டா அப்படின்ற மாதிரி இறக்கி சில விஷயங்கள் வந்து பண்றாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ என்னன்னா, சிவகுமார் உள்ள வந்துட்டார் இப்போ. ஸோ சாச்சனா மட்டும்தான் பெண்டிங்கா இல்லை சாச்சனா அந்த ப்ரொமோல இருக்கான்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஜால்ரா இன்னும் வரல. ஸோ ஜால்ரா வந்தாருன்னா நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். அந்த மாதிரி யாரும் வரல. ஸோ வராமல் இருக்கிறது நல்லது தான். ஏன்னா கொஞ்சம் லேட்டாக வரட்டும், கண்டென்ட் நிறையா ஃப்ளோ ஆகிட்டு இருக்கனால என்ன பண்ணுறது எங்களுக்குமே தெரியல. ஓகே, சரி, ப்ரொமோ 3ல என்னது? எப்பா ஜாக்குலின், நீ வந்து கிளாப்ஸ் வந்ததுக்கு தகுந்த விளையாடுறப்பா, கேமை மாற்றி மாற்றி விளையாடுற, இந்த வாரம் யார் கூட இருக்க போற அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி ஜாக்குலின் கிட்ட. ஒன்று, முத்து அறம் அறம் அறம்ன்ற, அறம் உரம்லாம் வேலைக்கு ஆகாதுப்பா, நீ அறமா இருக்கியா அப்படின்ற மாதிரி அறம் முடிஞ்சு போச்சு, தூக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்கள்ட்டும் நம்ம விஷால் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வைக்கிறாங்க. விஷால் கிட்ட என்ன அப்படின்னா, விஷால் நீங்கள் வந்து பொண்ணுங்களை வச்சே கேம் ஆடுறீங்க, பொண்ணுங்களை வச்சே கேம் ஆடுறீங்க அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டாங்க விஷால். அவ்வளோதான். எப்படி பொண்ணுங்களை வச்சு கேம் ஆடுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகேவா? முடிஞ்சு போச்சு அப்போ. ஸோ யார் மிட் வீக் எவிக்ஷன் ஆக போறா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. இதெல்லாம் கண்டஸ்டன்ஸே டிசைட் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குங்க. இது எவனும் எதிர்பார்க்கல. என்னடா இது பண்ணி வச்சிருக்கீங்க? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ராணுவ எலிமினேட் பண்ணீங்க, நிறையா காசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, கரெக்டாக நிறையா காசு வச்சுருக்கான், செலவு பண்ணுறான் அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒரு லிஸ்ட்டில் இருக்கிற சௌந்தர்யா தான் பிஆர் வச்சுட்டு வெளியே. ஸோ கண்டிப்பாக சௌந்தர்யா தான் வெளியேறுவாங்கங்கிறது நான் உள்ளே இருந்தேன்னா, எப்படி நான் உள்ளே போனேன்னா என்னை பொறுத்த வரைக்கும் சௌந்தர்யா இந்த இதில் வந்து கண்டிப்பாக தூக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. இல்லை இல்லை, சவுண்டு தான் அதிகம். ஏன்னா பிஆர் அதிகமாக இருக்கிறது சவுண்டுக்கு தானே. ஸோ அதனால் சவுண்டு தான் தூக்குவாங்கங்கிறது என்னுடைய கணிப்பு. வெயிட் பண்ணி பார்ப்போம் யாருன்ட்டு. நம்ம அதை கணிக்க முடியாதுல்ல. ஸோ மக்களே லைக் பண்ணுங்கள், ஏன்னா அப்போ தான் நிறைய பேர் வருவாங்க. ஸோ லைக்கே பண்ண மாட்டீங்க, கமான். ஸோ என்னுடைய கணிப்பு. முத்துவை தூக்குறது சிரமம். ஏன்னா எல்லாருமே ஸ்ட்ராங் பிளேயர் நினச்சிட்டு இருக்காங்க முத்துவை. அதனால தூக்குனா பெரிய விமர்சனம் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு சவுண்டை தூக்குனா தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. இல்லை, நான் சொல்கிறது சவுண்டுக்கு ஜாஸ்தியாக இருக்குல்ல, ஒரு ஏஜென்சியே வச்சு செயல்படுறாள் அவ. இல்லை இல்லை, ப்ராங்க் கிடையாது, ப்ராங்க் கண்டிப்பாக கிடையாது, ப்ராங்க் கண்டிப்பாக கிடையாது, கண்டிப்பாக இருக்குது. இது மிட்வீக்ஸ் வந்து இருக்குது, ப்ராங்க்லாம் கிடையாது. வாய்ப்புகள் மிக மிக கம்மி ப்ராங்க் அப்படின்ட்டு. ஓகேவா? ஸோ இதுதான் இந்த ப்ரொமோவில் நமக்கு வந்து காட்டுறது. Muthu is only title winner. இல்லை, அப்படி தூக்க முடியாது எஸ்ஜி கிரீஷ். பயங்கர விமர்சனம் வரும், பயங்கரமாக வெளியே விமர்சனம் வரும். சவுண்டை தூக்குனா கூட ஒன்றும் தெரியாது, பிஆர் 2 நாள் கதறிட்டு போயிடுவான். முத்துக்குமரன் தூக்குனா மக்களும் கனெக்ட் ஆயிருக்காங்க முத்துக்குமரன் மேலே. மஞ்சள் எப்படி தூக்குனா கொஞ்சம் பொங்கு எழுந்தாங்க, அந்த மாதிரி முத்துக்குமரன் தூக்கினா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஸோ 3 ஸ்ட்ராங் பிளேயரு, முத்து, ஜாக்கு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தீபக்கு. ஸோ இந்த 3 பேரில் தீபக் கண்டிப்பாக தொட மாட்டாங்க. ஸோ இதுதான் பாயிண்ட்டு. ஸோ ஒவ்வொருத்தவங்களை பற்றியும் சிவகுமார் வந்து கருத்துக்கள் தெரிவிக்கிறார், அவ்வளோதான். நம்ம இதில் கணிக்கவே முடியாது யாரை தூக்க போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்ட்டு, அவ்வளோதான். என்ன பல்சே இல்லை, மிட்வீக் எவிக்ஷன் நடந்துட்டு இருக்கு, 300 பேர் கூட இல்லை லைவ்ல. Oh my god, what is this? ஆமாம், இது ஒரு bigg boss, இதுக்கு ஒரு பல்ஸ் வேற, ராஸ்கல். அது நாளைக்கு நைட்டு மிட் வீக் எவிக்ஷன் இருக்குன்னு சொல்றாரா? சரி, ஓகே. ஜாக்கை தூக்குறதா சொன்னாங்க விஜித், அப்படியா? ஓகே, யாருனாலும் தூக்குங்கப்பா, எனக்கு யாரை தூக்குனாலும் ஓகே. இருந்ததுல விசால தூக்க மாட்டாங்கல்ல. All are in BB live bro, 1 lakh in live. அப்படியா? பரவாயில்லையே, 1 லட்சம் பேர் இருக்காங்களா?
ஏங்க அப்படி எதுவும் நடக்கலையே எங்க உள்ள. அந்த பையன் வரலையே அர்ணவ், அந்த பையன் வரலையே, அர்ணவ் வரலையே. சௌந்தர்யா ஆர் பவி எக்ஸ்கண்டஸ்டன்ஸ் சொல்லியிருப்பாங்க ப்ரோ யாரை தூக்கணுன்ட்டு. அப்படியா? நான் வந்து இருந்தா bigg boss தூக்கிடலான்ருவேன். bigg boss தூக்கி விட்டுருக்கடா அப்படின்ட்டு. எப்படி வேற லெவல்ல முடி கொஷன்ல பயங்கரமான ட்விஸ்ட். அடே ஜாக் ஸ்பேரோ புரியுதுடா புரியுதுடா. திருப்பி திருப்பி அதே போட்டுட்டு இருக்கான் ஒரே கமெண்ட். யாரு? முத்துவா ஜாக்கா சவுண்டா? முத்துவா ஜாக்கா சவுண்டா? முத்துவா ஜாக்கா சவுண்டா? யார் என்று சொல்லுங்கள். பிபியை தூக்கிடுவாங்களோ? ஆமா ஆமா, kamal சாரை கொண்டு வந்துருவாங்க. என்னைய தூக்கணுமா? அட கொய்யால பாப்பா யாரை தூக்குறாங்கன்ற ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அடே எஸ்டி கிரீஸ் சவுண்ட் பிஆர்எஸ் வந்திருக்காங்கடா, அதனால தூக்குவாங்களா தம்பி? வந்துட்டான்டா அர்ணவ், வந்துட்டான்டா அர்ணவ், இறங்கிட்டான்டா ஒய்யால. ஓ ஓகே, தர்ஷா குப்தா அண்ட் அர்ணவ். யாரையும் கட்டியே பிடிக்கல, வந்துட்டான். போங்கடா என்னங்களா, என்னடா போட்டிருக்கீங்க இந்த தெனாவட்டு ஆட்டிடியூடு. வாங்கடா வாங்கடா வாங்கடா. Everyone have PR, sound has most PR. Vinodhini Brahmastra உள்ள போய் பாசிட்டிவா சொல்லிட்டு இருக்காரு. ஆமா, பிரம்மாஸ்திரம் வந்து ரிவ்யூ வருங்கிறத மறந்துட்டார் போல. உள்ள போய் பாய் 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 லைவ் பார்க்க போங்க. நான் வந்து பேசிட்டு போயிடுறேன். இந்த ப்ரோமோ ரியாக்ஷன் பண்ணி நான் போயிடுறேன். நானும் பார்த்துட்டு அடுத்தடுத்து கமெண்ட் பண்றேன். ஏன்னா நம்ம வேலையை முடிச்சிடணும். கிளம்புறவங்க கிளம்பிக்கோங்க. நான் ப்ரோமோ ரியாக்ஷன் மட்டும் போயிட்டு பண்ணிட்டு போயிடுறேன். நம்ம எப்பயும் வந்து பண்றோம்ல. ஓகே, ஸோ லைக் பண்ணுங்க மக்களே, லைக் மட்டும் பண்ணிட்டு போங்க, அவ்வளோதான். முத்து பிஆர் வைதேகி சரநாதன் முத்து பிஆரா? ஏன் வைதேகி முத்து பிடிக்குது உங்களுக்கு? ஸோ சிவகுமார் ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்காருல்ல, மீசையெல்லாம் உள்ள கட் பண்ணிட்டு சூப்பராக இருக்கார் பார்க்கறது. டன் டன் டன்.
கிளாஸ் வர வர ஃப்ரெண்ட்ஸை மாத்திக்கிட்டே இருக்கீங்களே,
கிளாப்ஸ் வர வர ஃப்ரெண்ட்ஸை மாற்றிக்கிட்டே இருக்கீங்க. நம்ம ஜாக்லின்
இப்போ உங்க லேட்டஸ்ட் ஃப்ரெண்ட் யாரு?
லேட்டஸ்ட் ஃப்ரெண்ட் யார்? அதாவது மனசை போட்டு உடைச்சி எப்படியாச்சும் பெட்டி எடுக்க வைக்கணும் அப்படிங்கிறது இவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்கு. எப்படி மனசை போட்டு உடைச்சி பெட்டி எடுக்க வைக்கணும்ட்டு அதை தான் பண்றாங்க. நல்லா தெரியுதா? பயங்கரமா பண்றாங்க, பயங்கரமா பண்றாங்க. அப்படிதான் தெரியுது கிளீனா.
லவ் கண்டென்ட் மட்டும் என்டர்டெய்னர். விஷாலுக்கு என்டர்டெயின்மெண்ட் போலயே.
லவ் கண்டென்ட் மட்டும்தான் என்டர்டெயின்மெண்ட். விஷாலுக்கு அதான் என்டர்டெயின்மெண்ட் போலயே. முடிச்சு சோழியை முடிச்சிட்டான் முடிச்சிட்டான்.
அறம் அறம்னு அறுக்கிறிய தவிர
அறம் அறம்னு அறுக்கிறப்பா முத்து. சை,
நீ செய்யற எதுலயும் அறம்
நீ செய்யல எதுலையுமே அறம் இல்லப்பா. பாப்பா இன்னுமா அவனை நம்பிட்டு இருக்காங்க, அடி வாங்கிட்டு அப்படின்னு சொல்லி முத்துவை கிழிச்சிட்டாங்க.
இன்னுமா இந்த ஊர் உன்னை நம்பிட்டு இருக்கு.
இப்படி கிழிக்கிறாங்க.
வந்துட்டு
ஸோ வர்ஷினி அந்த சர்ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க, இந்த வாரம் வந்துட்டு மிட் வீக் எவிக்ஷன் இருக்கு, அந்த எவிக்ஷனுக்கு நடக்க போறது
மிட் வீக் எவிக்ஷன் இருக்கு. அந்த எவிக்ஷன் நடக்க போறது நாங்க 8 கண்டஸ்டன்ட்.
நாங்க 8 கண்டஸ்டன்ட் ஹர்ஷா குப்தா எல்லாருமே வா, ஆமாண்டா உங்களை வச்சு கிழிச்சு ஒருத்தனை கூட்டு போறான்டா அப்படின்ற மாதிரி சபதம் எடுத்திருக்கிறார்கள். ஸோ அதில் சபதத்தை நிறைவேற்றுவார்களா அப்படிங்கிறதை கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்ப்போம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான், அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒன்று வந்து எவிக்ஷன் இருக்கும், இவங்க சொன்ன மாதிரி ஒரு ஸ்ட்ராங் பிளேயரை தூக்குவாங்க. ஒன்று பிக் பாஸ் சொல்லி அனுப்பியிருப்பான் இவங்களை தூக்கி ரெண்டு, அவனை தூக்கிடுவான் ஒன்று. இன்னொன்று பிராங்க், நான் சொல்றதெல்லாம் நம்பிட்டியா, சும்மா சொன்னேன் அப்படின்ட்டு போயிடுவாங்க. இந்த ரெண்டு தான் நடக்கும், வேற எதுவுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. அருணா வந்துட்டான்பா தெரியும்பா, நான் வந்து பார்த்துட்டு சொல்றேன். இந்த ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று சொன்ன மாதிரியே தூக்குவாங்க, இல்லாட்டி போட்டு தாக்குவாங்க. இந்த ரெண்டு தான் கண்டிப்பா நடக்க போகுது. நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ பிஆர் டீம் வரிசையா தூக்குறாங்க. நம்ம ராணுவ தூக்கிட்டு அவன் தான் பிஆர் வச்சிருந்தான். அடுத்து சவுண்டை தூக்கிட்டு, அடுத்து ஜாக்கை தூக்கிட்டு, அடுத்து முத்துவை தூக்கிட்டு, எல்லாத்தையும் தூக்கிடுங்க. கப்பை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீபக்கிட்ட கொடுங்க. அவ்வளவுதான் நாங்கள் சொல்லுவது, வேற எதுவுமே நாங்கள் கேட்கல. அதை நீங்கள் பண்றீங்களா? சாப்பிட்டேம்மா சாப்பிட்டேம்மா கீர்த்தனா சாப்பிட்டேன், thank you. So ராணுவ என்ட்ரி அடுத்த வாரம் தான் இருக்கும், இந்த வாரம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ம் வா மச்சான் போ மச்சான் கப்பு, ஏ எல்லாத்தையும் தூக்கிட்டு வா மச்சான் போ மச்சான் கப்பு கொடுங்கடா எங்க தலைவன், தானே தலைவன். அப்ப நீங்க தீபக் பிஆரா? அடே அவன் தானே பிஆர் வைக்காம போயிருக்கான், நல்லா பாராட்டுங்கடா அவனை. ஓகே, பாராட்டணும் கண்டிப்பா. சும்மா அருணா போட்டு சும்மா டிக்கு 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 டிக்குன்னு கப்பை பிக் பாஸ் தான் கொடுக்கணுமா? நான் கொய்யால எனக்கா? அம்மா நான் இல்லைம்மா, நான் சும்மா சொல்றேம்மா, இருக்கிறதுலே அவருக்கு தான் இல்லை கம்மியா, ஆனால் அவர் கொடுத்துட்டோம். ஓகேவா? சரி பாப்பமா, பாய் பாய் பாய். எல்லாம் லைவை போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. அர்ணவ் வந்துட்டேன், அர்ணவ் கிளிப்பேன், அப்ப பாரு கிளிப்பேன்.